ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து படத்துக்கு போகிறோம். அதனால் ஒரு குர்த்தி எடுத்திருந்தேன். அது பார்த்திங்கன்னா ஆல்ட்ரேஷன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். கிளம்பி சினிமாவுக்கு போயாச்சு. படம் பார்த்திங்கன்னா காட்ஸில்லா காங். கொஞ்சம் சீக்கிரமாகவே போயிட்டோம். பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கலான்னு போனோம். அங்கே வந்து கடை எதுவும் இல்லை. அதனால் ஜூஸ் கடைக்கு போயிட்டோம். அங்கே போனால் ஐஸ்கிரீமும் இருந்தது. அவங்க வந்து ஐஸ்கிரீம் வாங்கிக்கிட்டாங்க. நாங்கள் வந்து கரும்பு ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டோம். பல்லெல்லாம் ப்ளூ கலரில் ஆயிடுச்சு. அது வந்து ப்ளூபெர்ரி ஃப்ளேவர். அப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு தேட்டருக்குள்ளே போயாச்சு. படம் செமையாக இருந்தது. பசங்க வந்து நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ஜாலியாக இருந்தது. த்ரீ டி கண்ணாடி வேறு போட்டால் நம்ம முகத்துக்கு முன்னாடியே வர்ற மாதிரி இருந்தது. பார்த்து முடிச்சுட்டு எட்டரைக்கு வெளியில் வந்துட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா வண்டியில் வந்தாச்சு. சமையல் எதுவும் பண்ணலை. அதனால் ஃப்ரைட் ரைஸ் வாங்கி சாப்பிட்டு இன்றைக்கி டே முடிச்சாச்சு. இப்படி தான் போச்சு எங்களுக்கு. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.